அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ பிரமு. ராகவ் கிட்ட அந்த பொண்ணுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தருடைய மனசு எந்த அளவுக்கு காயப்படும்ட்டு யோசிச்சுட்டு பேசுங்க. நீங்கள் பேசின ஒரு விஷயம் எந்த அளவுக்கு அவளுக்கு காயமாக இருந்திருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? அப்படி உங்களுடைய சொந்தக்கார பொண்ணு தானே, அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் அதுக்காக நீங்கள் இப்படி எல்லாம் பண்ணலாமான்ட்டு நிறையவே அட்வைஸ் பண்ணுறாங்க. இல்லைப்பா தம்பி, நீ சொன்னதும் சரிதான், ஆனால் அங்கே ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கப்பா, அதை வச்சு தான் வந்து இது மாதிரி சொன்னேன். யார் சொன்னாங்க தெரியலப்பா, டோருக்கு பின்னாடி அவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க இது மாதிரி உங்களை ரெண்டு பேரை பற்றி, அதனால தான்ப்பா நான் இப்படியெல்லாம் வந்து பேச வேண்டியதாயிடுச்சுன்ட்டு கவலைப்படுறாங்க. சரி விடுங்க, இந்த கேமரால சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அந்த கேமராவை செக் பண்ணால் யார் அதை பேசிக்கிட்டாங்க, உங்கள் பக்கம் இருக்கவங்களா எங்கள் வீட்டு சைடான்ட்டு அதை கண்டுபிடிச்சலான்ட்டு ராகா ஒரு சூப்பர் பிளான் சொல்கிறாங்க. சரிப்பா அதே மாதிரி கண்டுபிடிச்சலான்றாங்க. உடனே ஐயோ இதை நம்ம யோசிக்காத போயிட்டுமே அத்தை அப்படின்றாங்க. முரளிகிருஷ்ணா, இந்த டைம் நம்ம கண்டிப்பாக மாட்டிக்க போகிறோம், என்ன அத்தை இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுவீங்கன்னு பார்த்தா மாட்டிப்போன்னு சொல்றீங்க, பின்ன வேற என்ன சொல்ல முடியும்? நடக்கிற விஷயத்தை பார்த்தா மாட்டிக்காதே இருப்போமான்னு பயந்து போறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. Thank you.